தன் குடும்பத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்யக்கூடிய கும்பராசி நேயர்களே, பிறந்திருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் வரவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழவிருக்கிறது, எதுல கவனமா இருக்கணும், எது எனக்கு பிளஸ் கொடுக்கும்போது, இத்தனை நாளா வந்து எனக்கு ஏழரை சனி நடந்துச்சுன்னு சொல்லி அதுவும் ஜென்மச்சனியில வச்சு வாட்டி வதக்கி அப்படியே வந்து துள்ளி குதிச்சிட்டு இருந்த மீன் கருவாடாயி தப்புன்னு உட்கார வச்சிருக்க மாதிரி நிலைமை எல்லாம் வாழ்க்கை கொண்டு போச்சு. இனிமேவாவது தேருமா தேராதா, கடன் அடையுமா அடையாதா, நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி வேலை கிடைக்குமா கிடைக்காதா, ரொம்ப நாள் அந்த உட்காந்துருக்கேன், அடுத்த வேலைக்கு போவேனா மாட்டேனா, நான் சொல்றதை எவனுமே நம்ப மாட்டேறீங்க, நீங்களாவது நம்புவீங்களா மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி பல கேள்விகளோடும் பல எதிர்பார்ப்போடும் வர இருக்கக்கூடிய பெயர்ச்சியை கையால துடித்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய கும்பராசி நேயர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவ்வளவுதான் வந்துருச்சு. இன்னும் தம்மா துண்டு இருந்தோ ரெண்டரை வருஷம் ரெண்டு சனியை தாண்டியாச்சு. இன்னும் இத்தினூண்டு தானே பாதச்சனி, அதுல பயணித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? ஆனா இந்த தடவை என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அது குரு வீட்டுல போய் உட்கார்றாரு. அதனால உங்களுக்கு பெரிய விளைவுகளை கொடுப்பாரானா கொடுக்க மாட்டார். இது வரைக்கும் ஜென்மச்சனில அமைச்சு உங்களோட உடல்நிலையை கெடுத்தார், உங்களுடைய மனநிலையை கெடுத்தார், உங்களுடைய பணநிலையை கெடுத்தார், எல்லாத்தையுமே கெடுத்து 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 அப்படியே கடைசி வரைக்கும் கொண்டு போயிட்டு புஷ்ஷுன்னு கீழே தூக்கி போட்டு எல்லா லீலையும் பண்ணாரு மிஸ்டர் சனி. ஆனா இந்த தடவை கண்டிப்பாக குருவோட வீட்டுல அமர்ந்திருக்கும் போது சுபத்துவமான பலன்களை மட்டும்தான் கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். அதை தாண்டியும் சூப்பரான விஷயம் என்ன தெரியுமா? நான் வந்து ஒரு அஞ்சு ராசி வந்து குரு பெயர்ச்சியில வந்து சூப்பர் டாப் மோஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுல முதன்மையா இருக்கக்கூடிய ராசி கும்பராசி தான். டைரக்டா குருவோடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை உங்கள் மேல் விழப்போகிறது. பாக்கிய பார்வை அப்படிதான் சொல்லணும். என்ன சனி வந்தா என்ன, என்ன தலைக்கு மேல அடுத்து ராகு வந்தா என்ன, யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. அங்கிருந்து குருவோடைய பார்வை இருக்கும்போது அப்படி அவ்வளோ பெரிய ராகுவையும் கண்ட்ரோல் பண்ற ஒரே ஒரு யாரு ஹெட்டு குரு மட்டும்தான். அவருடைய பார்வை உங்க மேல இருக்கும்போது வேற என்ன வேணும்? நிறைய பேருக்கு சொத்து சேர போகிறது, சோம் சேமிப்பு உயர போகிற, சோம்பேறித்தனம் போக போகுதுங்க. முதல் விஷயம். இது வரைக்கும் அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் வரட்டும் பாத்துக்கலாம் பண்ணுவோம் ஏன் அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ண சொல்றான்ற மாதிரிலாம் டென்ஷன் ஆகி வீட்டுல இருக்கவங்களையும் சேர்த்து டென்ஷன் படுத்தினா என் மனதிற்கினிய கும்பராசினியர்களே, இந்த தடவை உங்களுடைய சோம்பல் போக போகுது. அதுவே பெரிய விஷயம் இல்ல. என்னை போட்டு ஏதோ ஒன்று அழுத்திக்கிட்டே இருக்கு, அது என்னை விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பாடி நான் ஒரு நிம்மதியா இருப்பேன், ஃப்ரீயா இருப்பேன். அதுக்கப்புறம் என்னுடைய எண்ணத்தின் மூலமாக என்னுடைய செயலின் மூலமாக நான் அத்துணை விஷயத்தையும் வசமாக்க முடியும்ன்ற நம்பிக்கையோடு நான் வந்து பயணப்படுவேன். அந்த மாதிரியான காலகட்டமாகத்தான் இந்த தடவை கும்பராசினியர்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. நிறைய பேருக்கு சேமிப்பு உயரப் போகிறது, நிறைய பேருக்கு ஹெல்த்ல இருந்தக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியா போகுது. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப கவனம், வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கொலஸ்ட்ரால் கவனம், சுகர், பிபி இதெல்லாம் வர்றதுக்கான நேரமா இருக்கு. நீங்க முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருந்தாலும் லைட்டா எட்டி பார்க்கும். ஏன்னா மேடம் எல்லாருக்கும் நல்ல பலன் சொன்னீங்க, கும்பராசிக்காரனுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னு எனக்கு மட்டும் என்ன ஆசை அவங்களுக்குலாம் சொல்லக்கூடாதுன்னு. இருக்கிறதுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ராசி கும்பராசி. ஏன்னா பதினோராம் வீடு, அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரக்கூடிய வீடு.
சனியுடைய ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய வீடு. இவ்வளோ பட்டத்தையும் வாங்கிட்டு உட்காந்துருக்கிற உங்களுக்கு நான் ஏதாவது சொல்லணுமா என்ன? எல்லாமே உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் உடல்நிலையில் கவனம், கவனம், கவனம். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல கவனம். கண்டிப்பாக குரு ராகு சேர்க்கை இருக்கும்போது, குருவோட ராகு, ராகு மேல குரு போகும்போது இந்த மாதிரி இடங்கள்லாம் சின்ன சின்ன விபத்துகள், கண்டங்கள், லைட்டான கத்தி வைக்கிறது, அறுவை சிகிச்சை பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிரியேட் பண்ணி விட்டுரும். உங்களுடைய நட்டல் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்றதை பொறுத்து அது சின்ன சர்ஜரியா இல்லை பெரிய சர்ஜரியான்றதையும் தீர்மானம் பண்ண போகுது. ஆனால் என் மீனாட்சியோட அருள்ல ஒண்ணுமே இல்லாமல் லைட்டாக மேஜர் சர்ஜரியோட, சாரி லைட்டாக மைனர் சர்ஜரியோட உங்களுக்கு எல்லாமே போயிடணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். ஏதோ ஒரு கத்திப்படுதல் அப்படின்றது இருக்க போகுது. சும்மா ஒண்ணுமே இல்லாட்டி என்ன மாதிரி ரொம்ப நல்லவங்களா இருந்தா கூட காய் கட் பண்ணும்போது எதையா யோசிச்சுட்டு கையில சல் அப்படின்னு ஒரு கட் பண்றதுக்கான நேரம்லாம் கூட வரும். அதனால கவனம். இந்த குரு பெயர்ச்சியில பண்ண வேண்டியது என்ன? என்னதான் குரு வந்து பார்வை கிடைச்சாலும், என்னதான் குருவுடைய பலன் நல்லாவே இருந்தாலும், அப்படியே குருவோட லைட் எடுத்து இந்தா இந்தா இந்தான்னு உங்களுக்கே உங்களுக்குன்னு குரு கொடுத்தாலுமே ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கும் போது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ், அது ஏழரை சனியில வேற போயிட்டு இருக்கோம். குடும்பத்துல தேவையில்லாத ஒரு சின்ன வாக்குவாதம், குடும்பத்துல தேவையில்லாத பஞ்சாயத்துலாம் வர்றதுக்கான நேரமா இருக்கு. ஆனா ஐந்தாம் இடத்திற்கு குரு, ஐந்தோட கனெக்ட் ஆகிறாரு குரு. இது வரைக்கும் மந்தமா போயிட்டு இருந்த எல்லா வேலையும் டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக போகுது. நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு வேகம் எடுக்க போறீங்க. நீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாரும் உங்களை பார்த்து பிரமிக்க போறாங்க. இது வரைக்கும் என் உடம்ப கூட நான் அசைக்க முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்த அத்துணை வயதான கும்பராசினியர்கள் எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுடைய வியாதிகள் குணமாகி உங்களுடைய ஆரோக்கியம் மேம்பட போகிறது. வேற என்னங்க வேணும்? குரு உங்களை பாக்குறாருன்னா வேற ஏதாவது வேணுமா? ஒரு சுபகிரகம் உங்கள் மீது பார்வையை செலுத்தும் போது முழுமையான சுபத்துவத்தை நீங்க அடைய போறீங்க. நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு காசு வரப்போகுது, பணம் வரப்போகுது, கௌரவம் வரப்போகுது, அந்தஸ்து வரப்போகுது, ஆரோக்கியம் மேலிட போகிறது, உடம்பு குறை. ஆனா குரு சேர்ந்தாலே கொஞ்சம் அப்படியே அழகா பூசின மாதிரி ஜொலி ஜொலி ஜொலிக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன மாதிரி இதெல்லாம் நடக்க போகுது. நிறைய பேர் வந்து அழகாக காதல் வயப்பட போகிறீர்கள். நிறைய பேருக்கு ஆளுமை சிறக்க போகிறது. நிறைய பேர் வட்டி விடுற பிசினஸ் எல்லாம் பண்ணலாமான்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் எல்லாம் கிரியேட் பண்ண போறீங்க. அப்ப என்ன அர்த்தம்? காசு வந்தாதானே காசு கொடுக்க முடியும். இது வரைக்கும் அடுத்தவங்ககிட்ட வட்டி வாங்கிட்டு இருந்த நிலைமையை கொண்டு வச்சு வச்சிருந்த சனி இனிமே நீங்க அடுத்தவங்களுக்கு வட்டி கொடுக்குற மாதிரியான நிலைமையை கொடு கொடுக்க போறார். அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் ஆகச்சிறந்த மாற்றம், ஏகச்சிறந்த வளர்ச்சி எனக்கு கிடைக்க போகுது. உடனே கமெண்ட்ல வந்து இப்படி இப்படின்னு போடாதீங்க, இன்னும் இருக்கு மாசம், நம்புங்க. நான் நம்புறேன்ல, நீங்களும் நம்புங்க. கும்பராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்னா, நீங்க நம்பினா மட்டும்தான் அது நடக்கும். நிறைய இறையருள் கிடைக்க போகுது, குலதெய்வத்துடைய அருள் கிடைக்க போகுது. பதினொன்னுல வந்து ராகு அமர்தல் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. உள்ளுக்குள்ள ராகு இருக்கும்போது ரெண்டு விதமான நிகழ்வுகள் நடக்கும். ஒண்ணு, உங்களை பேராசையால தள்ளி விடுவாரு. இல்லை அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவரை கிரியேட் பண்ணுவார். இயல்பாவே கும்பம் அப்படின்ற வீடே அமானுஷ்யங்கள் நிறைந்த வீடு. காலபுருஷனோட பதினோராம் வீடா இருந்தா கூட அந்த வீட்டுலதான் எல்லா அமானுஷ்யங்களையும் நிறைச்சு வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து குலதெய்வத்தோட கனெக்ட் ஆக போறீங்க, சாமியாடி குறி சொல்லுவரோட கனெக்ட் ஆக போறீங்க. உங்களுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்க போது, யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க, யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்ற முகத்திரையை கிழிச்சு நீங்க காட்ட போறீங்க. எல்லாருடைய உண்மையான சொரூபம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் உங்களுக்கு உதவ முன் வர போறாங்க. நிறைய பேரை நீங்க வேலை வாங்க போறீங்க. நிறைய பேருக்கு நீங்க வேலை கொடுக்க போறீங்க. இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ எழுதி வச்சுக்கோங்க. எல்லா கஷ்டமும் நீங்களா பட்டீங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு அது மாறப்போகுது.
இந்த கஷ்டம் இல்லாம இருக்கிறது ஒரு ரகங்க. நானா பட்டேன்ற அளவுக்கு அந்த கஷ்டத்தையே மறக்க வைக்கிற அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்ல. அதுக்குதான் ஆகச்சிறந்த இறையருள் வேணும். அந்த ஆகச்சிறந்த இறையருள் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது. அஞ்சாம் இடத்துல போய் குரு அமர்ந்து அந்த இடத்தை இயக்க போறார். இந்த பக்கம் ஏழாம் இடம் இயங்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தடவை அடிதூளா தான் இருக்கு இந்த குரு பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்க வந்து ஏழரை சனி நினைச்சு கவலைப்பட்டுக்க வேணாம், வீட்டுல பஞ்சாயத்து நினைச்சு கவலைப்பட வேணாம், பிரச்சனை நினைச்சு கவலைப்பட வேணாம். பிள்ளைகள் அதிகமான மதிநுட்பத்தோடு இருக்க போறாங்க. ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய்ம்பர் வள்ளுவர். அந்த மாதிரி உங்க பிள்ளைங்களை பத்தி அடுத்தவங்க பேசக்கூடிய பேச்சை கேட்டு உங்களுக்கு மெச்சி கர்வம் ஓங்க போகுது. பாரி சொன்ன மாதிரி சூப்பரா இருக்க போகுதுங்க. பிள்ளைகளால் பெருமை கிடைக்க போகுது, உங்களுடைய சிந்தனைகளால் பெருமை கிடைப்பது, உங்களை கற்பனையால் பெருமை கிடைக்க போகுது. உங்களுடைய பிளானை கரெக்டா எக்ஸிக்யூட் பண்றதுக்குனே ஒரு ஆள் உங்களுக்காக வரப்போறாரு. அந்த ஆளை குரு அமுச்சு வைக்க போறாரு. அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கே உங்களுக்குன்னு சொல்லிட்டு மன தைரியம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வரப்போறாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்ன, அஞ்சாம் இடம் போது பிள்ளைகளால் பெருமை கிடைக்க போகுது. நிறைய வந்து கும்பராசிக்காரங்களை வச்சுட்டு இருக்கக்கூடிய, கும்பராசியை குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கக்கூடிய, இல்ல கும்பராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களால பிள்ளைகளை நினைச்சு பெருமைப்பட போறீங்க. நீங்க கும்பராசிக்கார குழந்தைங்களா இருந்தா உங்களை நினைச்சு உங்க அம்மா அப்பா பெருமைப்பட போறாங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பதற்கு காலம் தயாராக இருக்கு. எக்ஸ்பெஷலி சொல்ல போனோம் அப்படின்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சதி நட்சத்திரம் அல்டிமேட்டா இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா நோய்க்கான தீர்வு கிடைக்க போகுது. செவ்வாய் தான் அதோட ஆளுமை பொருந்திய ஆள் இல்லையா? அப்போ கண்டிப்பாக நோய்க்கான நிவர்த்தி, இது வரைக்கும் வம்பு வழக்கு அசிங்கம் எல்லாம் பட்டு கொண்டிருந்த, வேலை கிடைக்கலன்னு சொல்லி தவிச்சு கொண்டிருந்த அத்துணை அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் செவ்வாயுடைய ஆளுமை பொருந்திய உங்களுக்கு குருவுடைய பார்வை பலத்தால் எல்லாமே சரியாக போகுது. இதே நீங்க சதய நட்சத்திரமாக இருந்தீர்களே ஆனால் ராகு வேற வந்து உட்கார போற, அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போதைக்கு ஆரம்பிக்கும் போதே வந்து சூப்பரா இருக்க போகுது. ஒரு அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம். நீங்க சதய நட்சத்திரக்காரர்களா இருந்தா உங்களோட அம்மாவோட உடல்நிலையில் கவனம். நீங்க அம்மாவா இருந்தா உங்களுடைய பிள்ளைகளுடைய உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக இருக்கிறது. சதய நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். முதுகு முதுகு சம்பந்தப்பட்ட இடம், இந்த இடுப்பு பக்கம் பகுதி, காலு, இதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். அதன் மூலமாக சின்ன சின்ன விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் வந்து பிரபஞ்சம் கொடுத்துரும். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒருவேளை நீங்க பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிற பட்சத்தில் அதுவே குருவோட நட்சத்திரம் தான், சூப்பரா இருக்கு. எதெல்லாம் கிடைக்கலையோ அதெல்லாம் கிடைக்க போகுது. கடன் வாங்கின இடத்துலலாம் கடன் அடைய போகுது. உங்களோட சுய கௌரவம், உங்களுக்கான மதிப்பு, உங்களுக்கான மரியாதை, அங்கீகாரம் எல்லாம் கிடைக்க போகுது. சூப்பரா இருக்க போறீங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க. சோ இந்த குரு பெயர்ச்சி இதெல்லாம் கொடுக்க போகுது. எதுல கவனமா இருக்கணும்? உடல்நிலையில் கவனம், போயிட்டு வர இடங்கள்ல கவனம், முதுகு தண்டு வடம், முதுகு பகுதி, இடுப்பு பகுதியில ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். லைட்டா தண்ணி ஸ்லிப் ஆயிடுச்சு, கீழே விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதுல கவனமா இருக்கணும். கடன் கொடுக்குற இடத்துல கவனமா இருக்கணும். கடன் வாங்குற இடத்துல கவனமா இருக்கணும். தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சு ஒண்ணுக்கு மேற்பட்ட கடனை வாங்குங்க. ஏன்னா குரு இருக்கும்போது நிறைய கடன் வாங்க வைப்பாரு. அந்த மாதிரி கடன் வாங்குறதுக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இது வரைக்கும் போதுங்க. இங்க உட்காந்துட்டு என்னோட ரெண்டாவது சித்தப்பாவோட ஏழாவது பேத்திக்கு என்ன ஆச்சுன்னு யோசிக்காதீங்க.
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு யோசிங்க. கும்பராசிக்காரங்க உங்களை பற்றி, உங்களை குடும்பத்தை பற்றி, உங்களோட பிள்ளைங்களை பற்றி மட்டுமே கவலைப்படுங்க. இன்னும் நான் சொல்லட்டுமா, ஒரு பொண்ணா உங்களுக்கு சொல்றேன், ஒரு அறுபது வயசுலாம் தாண்ட கும்பராசிக்காரங்களா இருந்தால் தயவு செஞ்சு உங்களை பத்தி கவலைப்படுங்க. உங்க ஆரோக்கியத்தை எப்படி பாத்துக்கிறது, உங்க ஸ்பௌஸ் எப்படி பாத்துக்கிறது, உங்களை எப்படி மேம்படுத்துறதுன்னு பாத்துக்கோங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாம உங்க பிள்ளைங்களை பத்தி கவலைப்படாதீங்க. யாரையும் யாராலையும் திருத்த முடியாது, மாற்ற முடியாது. உங்களை நீங்களை மாத்திக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்போது மற்றவங்களை நம்மளால மாற்ற முடியுமா? இந்த குடும்பத்திற்காகவே அப்படின்னு நான் ஒரு வார்த்தையை சொன்னேன் ஆரம்பிக்கும் போது. எப்பயுமே கும்பராசிக்காரங்க எல்லார பத்தியுமே கவலைப்பட்டு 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 எல்லாரையுமே தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு எல்லாருக்குமே நான் இருக்கேன்றதை காட்டணுன்றதுல ரொம்ப தெளிவான ஆட்களாக இருப்பார்கள். அது ஒரு வகையில குடுப்பனையும் கூட, ஒரு வகையில அதே சில சமயம் தேவையில்லாத ஒரு இரிட்டேஷன்லாம் கொண்டு வந்து விட்டுரும். அதனால அதெல்லாம் வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க பார்த்துப்பாங்க. உங்க பசிக்கு நீங்க தான் சாப்பிட முடியுன்றதை உணர்ந்து உங்களையும் உங்கள் வீட்டுக்காரையும் உங்க குடும்பத்துல இருக்கவங்களையும் நீங்க பார்த்தாலே போதும். தேவையில்லாமல் யாருக்கும் உங்களுடைய அறிவுரையை வழங்கி அதனால் அவமானப்பட வேண்டாம். நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், நான் சூச்சகமா சொல்றேன், நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க, யாருடைய அட்வைஸையும் நீங்க கேட்க வேண்டாம். நிறைய பேர் இன்ஃபுளுன்ஸ் பண்ண ரெடியா இருப்பாங்க, பாத்துக்கோங்க. தேவையில்லாத முதலீடு வேண்டவே வேண்டாம். ஷேர் மார்க்கெட் பக்கம் திரும்பியே பார்க்காதீங்க. ஆயுள் காப்பீடு முடிஞ்சா போட்டு வச்சுக்கோங்க. நிறைய பேர் இன்சூரன்ஸ்லாம் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ண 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 எல்லா விஷயமும் சரியா போகுது. முடியும்னு நினைக்கிறவங்க கிரிவலம் போங்க. முடியலன்னு நினைச்சீங்கன்னா வேற ஒண்ணும் இல்லை, யாராவது பாத யாத்திரை போனா உங்களால முடிஞ்ச விஷயத்த வாங்கி கொடுங்க. இல்ல ஏதாவது குரு பாதுகையை வச்சு நமஸ்காரம் பண்ணுங்க. அதுவே மிகச்சிறந்த எச்சத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். ஞானிகளுடைய வழிபாடு, பெரிய மகான்களுடைய வழிபாடு, ராகவேந்திர மாதிரி வழிபாடு, மகா பெரியவர் மாதிரியான வழிபாடு, பெரிய சித்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய வழிபாடெல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இதுலெல்லாம் கவனமா இருக்கீங்க, ஓகே. இதெல்லாம் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டேன், ஓகே. பர்டிகுலரா ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா குதூகலம் கிடைக்க போகிறது. இது வரைக்கும் இந்த அஞ்சு வருஷமா நீங்க பட்ட கஷ்டத்திற்கான ஒரு விமோச்சனம், ஒரு விடிவு, ஒரு விடியல் கிடைக்க போகுது. எதை குறித்தும் கும்பராசிக்காரங்க கவலைப்பட்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே அடிதூளாக தான் இருக்க போகுது. நான் சொன்ன மாதிரி இந்த மகான்கள் வழிபாடு பண்ணுங்க. முடியும்னு நினைக்கிறவங்க பிள்ளையாரை புடிச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேரும். புற்றுள்ள கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. புத்து மண்ணெல்லாம் கிடைச்சா நெத்தில வச்சுக்கோங்க. இன்னும் சொல்ல போனா கோமதி அம்மன் கோயில் வழிபாடு கும்பராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பாம்பாட்டி சித்தர் முடியும்னா அந்த ஜீவசமாதிக்கு போயிட்டு வாங்க. இல்லை அவரை பத்தியான பாடல்களை பாருங்க, அவரை பாருங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வரக்கூடிய எபிசோட்ல இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதை கமெண்ட் பண்ணுங்க. எங்கனால ஆன அதுக்கான சொல்யூஷனை ஒரு வீடியோவா போட்டு உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறோம். நன்றி, வணக்கம்.